Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த அப்டேட்ல பாண்டிச்சேரி கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெண்கள் புயலால் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து டைரக்டா அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஏறி இருக்கா, அதாவது உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி ஆன்லைன் மூலியமா செக் பண்றது அப்படிங்கிற பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நேற்று வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல இருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸ் பத்தி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியாக நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து அவங்க என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது, புதுச்சேரி அரசு, அதாவது குடிமைப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. செய்தி குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, புதுச்சேரி அரசு அறிவித்த பெண்கள் புயல் நிவாரணம் ஐயாயிரம் ரூபாய் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பிராந்தியத்தைச் சேர்ந்த அனைத்து ரேஷன் அட்டை அட்டைதாரர்களின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் நேரடி பரிமாற்ற முறை மூலம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. பயனாளிகள் அனைவரும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வலைதளத்தில் ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்ட விவரத்தை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு வெப்சைட் லிங்கும் கியூஆரும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வெயிட் பண்ணி பார்க்கணும்னா இதுக்கு வீடியோக்கு கீழே வந்து லிங்க் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ்க்குள்ள வருவீங்க. இந்த இடத்துல பாருங்க, வியூ ஸ்டேட் டிபிடி, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் ரிலீஃப் ரிலீஃப் ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வியூ பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இந்த டேபை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக் வந்து கேட்குறாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ, நீங்கள் பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரி கொடுங்க, இல்லை காரைக்கால்னா காரைக்கால் கொடுங்க, இல்லை மஹினா மஹின் கொடுங்க, இல்லை யானம்னா யானம் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்ல நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்டை கொடுத்துட்டு உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் வந்து கேட்கும். அந்த நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு வியூ அப்படிங்கிறத வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த பெண்கள் புயல் ரிலீஃப் ஃபண்டுக்கான அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு நான் வந்திருக்கக்கூடிய அப்டேட்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.